சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி மணிகண்டன் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறங்கு இறங்கு. கவிதா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கவிதாமா நன்றி.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய அன்புக்கெல்லாம் தலைவணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு பெரிய எழுச்சியோடு நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். என்ன சொல்வது என்று தெரியவில்லை, திக்குமுக்காடி நின்று கொண்டிருக்கின்றோம். இளைஞர் படை, மகளிர், தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள், விவசாய பெருமக்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். காரணம், எல்லோரும் கூட ஒரே ஒரு மனதிலே மிக தெளிவாக இருக்கின்றீர்கள். இந்த முறை அரசியல் மாற்றம் வந்தே தீர வேண்டும். தமிழகத்துல மாற்று சக்தியாக தாமரை பாரதிய ஜனதா கட்சி வந்தே தீர வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி கொண்டு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்று கூட நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக திரும்ப ஊருக்கு வர்றங்கய்யா, வந்து எல்லா தாய்மார்களை பெரியவர்களை சந்திக்கிறோம். இன்னும் பத்து நிமிஷத்துல ஏழு பாயிண்ட் போனுங்க ஐயா. பத்து மணிக்கு மைக்ல பேச முடியாது. வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எல்லோரும் இணைந்து ஒரு சரித்திரம் படைப்போம். இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு தாமரையிலே ஒரு சரித்திரம் படைப்போம். அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பிற்கு மிகப்பெரிய நன்றி. குறிப்பாக சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, கூட்டணி கட்சியினுடைய எல்லா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
அம்மா நன்றிங்கம்மா.
வரவேற்பு அளித்த அனைத்து சகோதரிகளுக்கும் நன்றிகள். கவிதா அவர்களுக்கு நன்றி.